ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நிறைய பேர் என்கிட்ட கேட்குற கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்பாங்க. அப்படி கேட்கும்போதெல்லாம் நான் என்ன சொல்வேன் அப்படின்னா, இல்லைங்க நான் ஹவுஸ் ஒய்ஃப் தாங்க அப்படிம்பேன். ஏங்க இப்படி வந்து லோவாக ஃபீல் பண்ணுறீங்க? ஹவுஸ் ஒய்ஃப்னால் எவ்வளோ ஒரு நல்ல விஷயம் தெரியுமா? இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எக்மோருக்கு வந்திருக்கோம். எக்மோருடைய ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்திருக்கோம். நாங்கள் எதில் வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணா நகர்லேருந்து மெட்ரோ வந்துட்டு மெட்ரோவில் எக்மோருக்கு வந்து மறுபடியும் வந்து மாறி நாங்கள் வந்து காந்தி இர்வின் சாலை அந்த பக்கம் வந்திருக்கோம். இப்போ நம்ம அங்கே எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சென்னையோட புகழ்பெற்ற கன்னிமாரா லைப்ரரிக்கு தான் போகிறோம். என்னோடய பொண்ணோட அதுக்கு முன்னாடி இந்த வீடு பாருங்களேன், எவ்வளோ ஒரு பழமையான வீடாக இருக்குது. அதில் பார்த்திங்கன்னா அரச மரம் வந்து இந்த வீட்டையே வந்து பாழாக்கியிருக்கு. இந்த வீட்டில் அந்த ஒரு வயதானவங்க வந்து இன்னமும் இருக்காங்க. அந்த வீடு வந்து அவங்க கட்டுறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க அப்படிங்கிறது அவங்க வாசல்லே அவங்க நிற்கிற விதமும் அந்த வீடை பார்த்து ஒரு வயசான அம்மா முகத்தில் கவலையோடயே அந்த வீட்டில் இருக்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. சரி வாங்க, நம்ம இப்போ cannemaralibrary போவோம். இப்போ cannemaralibrary வந்து பார்த்திங்கன்னா பொண்ணுக்கு ப்ராஜெக்ட் விஷயமா நான் கூட்டிகிட்டு வந்திருக்கேன். அம்மா நான் நிறைய புக்கெல்லாம் ரெஃபர் பண்ண வேண்டியிருக்கு, அதனால் நான் லைப்ரரி போகணுன்னு சொல்லியிருந்தேன். இப்போ நான் தனியாக விடுறதுக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஏன்னா நமக்கு சென்னை புதுசு. முதல்ல அவளுக்கு வந்து எப்படி போகணும் அப்படிங்கிற ஒரு அனுபவத்தை கற்றுக் கொடுத்துட்டோம்னா அப்புறம் ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இப்போ நான் ஆட்டோ போட்டு போயிடலாம் அப்படின்னாலும் எங்கள் வீட்டில் இருந்து லைப்ரரி போகணுன்னா அப் அண்ட் டவுன் பார்த்திங்கன்னா நானூறுரூவா ஆகும். அப்போ நம்ம வந்து அடிக்கடி போகும்போது ரொம்ப வந்து காஸ்ட்டும் அதிகமாகும் அப்படிங்கிறதுனால இப்போ நம்ம மெட்ரோவில் போயிட்டோம்னா அவளுக்கு வந்து நாற்பத்தெட்டு ரூபா தான் ஆகும். அதோடு நம்ம வந்து ஒரு பாஸ் வாங்கி கொடுத்துட்டோம் அப்படின்னா ரொம்பவே கம்மியாகும். அதோடு பார்த்திங்கன்னா இங்கே நம்ம வந்து எக்மோரில் வந்துட்டு காந்தி இர்வின் சாலை வந்து நம்ம செவன்டீன் இ இல்லை செவன்டீன் கே பஸ்ஸில் ஏறிட்டோம்னா அதோட பெண்களுக்கு வந்து ஃப்ரீ தான். நமக்கு வந்து டிக்கெட்லாம் பார்த்திங்கன்னா ஃப்ரீ தான். அந்த பஸ்ஸில் ஏறிட்டோம்னா ஈஸியாக இருக்கும். அதோட நம்ம பார்த்திங்கன்னா மியூசியமில் தான் இந்த வந்து லைப்ரரி இருக்குது. இப்போ நம்ம வந்து லைப்ரரிக்கு வந்தோம்னா என்ன வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் அப்படிங்கிறது அப்படின்னா எதுவுமே இல்லைங்க. நம்ம வந்து இங்கே ஒரு மெம்பர் ஆகணும் அப்படின்னா நம்ம புக்கெல்லாம் எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னா நம்மளுடைய ஆதார் கார்டோ இல்லை நம்ம வந்து ஏதோ ஒரு ஐடி கார்டில் வந்து அட்டஸ்டட் வாங்கியிருந்துருக்கணும். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து அந்த அப்ளிகேஷனில் ஃபில்லப் பண்ணி கொடுக்கணும். ஒரு ஐம்பது ரூபா வந்து நம்ம வந்து டோக்கன் சார்ஜ் மாதிரி பண்ணியிருக்கணும். இதுதான் அதோட ரூல்ஸ். பார்த்திங்கன்னா நம்ம புக்கு வந்து ஒரு ஆறு புக்குக்கு வரைக்கும் எடுத்துக்கலாம். ஒரு புக்குக்கு ஐம்பது ரூபா. பதினாலு நாள் வரைக்கும் நம்ம படிச்சுக்கலாம். பதினாலு நாளைக்கு மேலே போச்சுன்னா நமக்கு வந்து ஃபைன் கொடு ஃபைன் போடுறாங்க. இதுதான் விஷயமே. நிறைய புக்ஸு இருக்குது. பழமையான புக்குகள்லாம் நிறையா இருக்குது. நானுமே ஒரு ரெண்டு மூணு புக்கு படிச்சுட்டு வந்தேன். எனக்கு வந்து நாவல் இது மாதிரி சிறுகதைகள்லாம் படிக்க ரொம்ப பிடிக்கும். அதனால் தமிழ் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதுனால இலங்கை தமிழ் பற்றி இலங்கை தமிழர்களோட தமிழ் அந்த வார்த்தைகளை வந்து படிச்சுட்டு வந்தேன். ரொம்பவே வித்தியாசமாக இருந்துச்சு. நம்மளுடைய.
திருவனந்தபுரம் மார்த்தாண்டம் அந்த பேச்சு வழக்கு அந்த க கதையில் இருந்தது. ரொம்பவே பிரமிப்பாக இருந்தது. என் பொண்ணுக்கு ஒரு நல்ல வழிகாட்டக்கூடிய தாயாக இருக்கிறப்போ நான் ஹவுஸ் ஒய்ஃப்ங்கிறதுல ரொம்ப பெருமைப்படுறேன். நல்ல ஒரு மலரும் நினைவுகளோடு அங்கேருந்து வெளியில் வந்தோங்க.